நான் போய் நிற்கும் போது உம்முடைய பிரசன்னம் வரணும் ஆண்டவரே, மக்கள் அபிஷேகத்துல நிரம்பணும் ஆண்டவரே, நிற்க முடியாம விழணும் ஆண்டு. அப்படி ஜெபம் பண்ணிட்டு போனா அன்னைக்கு என் பிரசங்கத்துல நிறைய பேர் உருளுவாங்க கீழே. ஆண்டவரே, என் வார்த்தையெல்லாம் தீர்க்க தரிசனமா இருக்கணும் ஆண்டவரே. நான் பிரசங்கத்தை பைபிளில் படிச்சுட்டு ஒரு நாலு பாயிண்ட்டை சொல்லக்கூடாது ஆண்டவரே, நான் வாயை திறந்தா நீ பேசணும் ஆண்டவரே அப்படின்னு நான் சொன்ன பிறகு ஜனங்க என்கிட்ட ஓடி வந்து, அண்ணா நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன் அண்ணா, நீங்கள் பேசுனதெல்லாம் எனக்கு தான் அண்ணா, ஒரு வார்த்தை விடாம எனக்கு தான் அண்ணா. இது மாதிரி நான் எப்போ ஹீலிங் கேட்டனோ, எனக்கு சுகம் வேணும்னு கேட்டனோ, ஆண்டவர் மகிமைக்காக சொல்கிறேன், நான் பாடிக்கிட்டு இருக்கும்போது கட்டிகள் ஆன் the spot கரைஞ்சி போனதை நான் பார்த்திருக்கிறேன். நான் என் வாழ்க்கையில கண்டுபிடிச்சது, என் உயர்வோ என் வல்லமையோ என் அபிஷேகமோ பரலோகம் தீர்மானிப்பது அல்ல. பரலோகம் முழுசும் திறந்து கிடக்குது, நான் தீர்மானிக்கிறேன். இந்த வெளிப்பாடு வந்த பிறகு கர்த்தரை கெஞ்சுறதை விட்டுட்டேன். நான் என்னை, என் எதிர்பார்ப்புகளை, என் ஆசைகளை, என் அர்ப்பணத்தை, என் ஜெப நேரத்தை, என் வசன வெளிச்சத்தை, என் மன்னிக்கும் சுபாவத்தை நான் என்னை மாத்த மாத்த மாற்ற மாற்ற ஊழியம் மாறுகிறது, மக்கள் மாறுகிறார்கள், சபைகள் மாறுகிறது. அதனால நான் சொல்லுவேன், நீ மாறு கதை வேறு, நீ மாறு கதை வேறு. இது தீர்க்க தரிசனமா சொல்றேன், நீ மாறு கதை வேறு. நீங்க ஒரு எவ்வளவு தாழ்மையா இருக்கிறீங்கன்னு பார்க்கிறேன். பக்கத்துல இருக்கிறவங்கள பார்த்து ஒரு வார்த்தை சொல்லு, நீ மாறு கதை வேறு. <laughs> ஷங்கல் கொருமன் மல்பரலாக்கா. ஏன்னா உங்க தலை மேல அபிஷேகம் என்னும் ஒரு கிரீடம் இருக்கிறது. பைபிள்ல இருக்கு, ஆசாரியனுடைய அபிஷேகம் அவனுக்கு கிரீடமாயிருக்கிறது. உங்க எல்லா தலை மேலையும் ஒரு கிரீடம் இருக்கு. அப்போஸ்தல கிரீடம், தீர்க்கதரிசியின் கிரீடம், பாஸ்டர் கிரீடம், போதகன் கிரீடம், ஊழியக்காரி என்ற கிரீடம். அந்த கிரீடம் தான் உங்கள் அதிகாரம், உங்கள் ஆளுகை, உங்கள் மரியாதை, உங்கள் செல்வாக்கு. அதனால ஒரு ஊழியக்காரன் ஒரு இடத்துக்கு போனா